So AARI Media நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து இப்போ ஒரு வெஜிடபிள் கார்டன் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து தரையில் சின்னதாக வச்சுருக்காங்க. தொட்டியில் பாருங்கள், எவ்வளோ இடத்துலேயே காய் காய்ச்சிருக்குப்பா. பூ பூத்து காய்ச்சி காய்ச்சிருக்கு பாருங்கள். நாலு இலை விட்டுட்டு காய் காய்ச்சிருச்சு, தெரியுதா? பாருங்கள், அதில் ரெண்டு காய் வேறு பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறமும் மூணு பூ வந்திருக்கு, இன்னும் நிறையா பூ வருது. அதுக்கப்புறம் Surraikkai யை பாருங்கள். Surraikkai லாம் நீங்கள் எவ்வளோ பெரிய பந்தலாக போடுவீங்க. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோண்டு பந்தல்னு. புடலங்காய் தெரியுதா? புடலங்காய் கல் கட்டி தொங்க போட்டிருக்காங்க, தெரியுதா? ஃபுல்லாக புடலங்காய் தான். அவ்வளோண்டு பந்தலில் அவ்வளோ புடலங்காய். Surraikkai இது வந்து நம்ம குடுவை சுரக்கான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி உள்ளது. எவ்வளோ பெரிய காய் காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? ம் இது வந்து Nookle, தெரியாத அழகாக காய் காய்ச்சிருக்குன்னு. அப்புறம் குடமிளகா, எத்தனை குடமிளகா பிடிச்சிருக்கு பாருங்கள். ஃபுல்லாகவே குடமிளகா தான். ம் அப்படியே பார்த்தீங்கன்னா அவரை கொடி, எவ்வளோ அவரை நிறையா காய் காய்ச்சிருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ தான் தழுத்துருக்கு, ஆனால் அது மூட்டில் நிறையா காய் இருக்குது. பாவக்காய் இது நிறையா காய் காய்ச்சிருச்சு, இப்போ கொஞ்சம் இருக்குது. ம் அப்புறம் Cauliflower தெரியுதா? ம் அங்கே வந்து காலிஃப்ளவராக ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. Nookle இருக்குது. ப்ளஸ் அந்த அவரைக்காய் காயை பார்த்தீங்களா? ம் எவ்வளோ காய், Poosanikkai மாதிரி காய்ச்சிருக்கு. Poosanikkai தான் நினைக்கிறேன். ம் அப்புறம் இந்த இலையெல்லாம் யூஸ் பண்ணுவாங்களே, ப்ரொக்கோலி மாதிரி சம்திங் ஏதோ. அப்புறம் கொய்யா மரம், ஆரஞ்சு மரம், சீ மேலந்த. அங்கே பாருங்கள் பீர்க்கங்காய், tomatto பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்குன்னு. ம் எவ்வளோ டொமேட்டோஸ் தெரியுதா? அது வந்து சீ மேலந்த. ம்.